சிவனின் கோரமான வடிவம் நரசிம்மரை அடக்கும் தருணம். இரணியனை வதம் செய்த நரசிம்மரின் உக்கிரம் தணியவில்லை. பிரபஞ்சம் முழுவதும் அவர் கோபத்தால் நடுங்கியது. எங்கு பார்த்தாலும் அண்ட சராசரமே அதிரும் ஒலி. தேவர்கள் அனைவரும் நடுங்கினர். யார் இந்த உக்கிரமான வடிவத்தை அடக்குவது என்று திகைத்தனர். நரசிம்மரின் கோபத்தை அடக்க சிவபெருமான் ஒரு மகத்தான வடிவத்தை எடுத்தார். அது சிங்கம், யாழி, மனிதன் மற்றும் பறவையின் அம்சங்களை உள்ளடக்கிய சரபேஸ்வரர் வடிவம். தனது பெரிய இறக்கைகளையும் கூரிய நகங்களையும் கொண்டு அவர் நரசிம்மரை நோக்கி பறந்தார். இரு பெரும் தெய்வங்களின் மோதல் பிரபஞ்சத்தை உலுக்கியது. சைவர்கள் சிவபெருமான் சரபேஸ்வரராக வந்து நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்கியதாக கூறுவர். ஆனால் வைணவ மரபில் நரசிம்மரே மேலும் உக்கிரமான கண்ட பேருண்ட பறவை வடிவத்தை எடுத்து சரபேஸ்வரரை வென்றதாக கூறப்படுகிறது. இந்த புராண மோதல் ஒரு ஆழ்ந்த ரகசியமாகவே இன்றும் நீடிக்கிறது. இரு தெய்வங்களில் யார் பெரியவர் என்ற விவாதம் சைவம் மற்றும் வைணவத்திற்கு இடையே ஒரு தொடர்ச்சியான ஆழ்ந்த போராகவே இருக்கிறது. இந்த ரகசியம் பல்லாயிரம் ஆண்டுகளாக பக்தர்களை ஈர்த்து வருகிறது. இறைவனின் ரகசியங்களை அறிய உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். அடுத்த காணொளியில் மேலும் வியப்புகள் காத்திருக்கின்றன.